Praise the Lord. நான் உங்களுடைய அமூல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. நிறைய பேர் பார்த்தோன்னா விசுவாசம் இந்த இடத்துல வந்து குறைஞ்சிடும். அந்த விசுவாசம் இல்லாததுனால அவங்க வாழ்க்கையில் பாருங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆமாம், நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் தெரியுமாங்க? நம்ம விசுவாசத்தை நம்ம வளர்த்துக்கணும். ஆமாம், நமக்கு அந்த விசுவாசம் இல்லாமல் கர்த்தர்கிட்ட எதுவுமே நம்ம பெற்றுக்கொள்றதுன்றது அசாத்தியம்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. பாருங்க, கர்த்தர் இங்கே என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் வந்து விசுவாசம்ன்றது அவர்கிட்ட கண்டிப்பாக இயேசு கிறிஸ்து கிட்ட விசுவாசம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அவர்கிட்ட இருந்து எதுவாக இருந்தாலும் சரி நம்மளால் வாங்கிக்க முடியும். இன்றைக்கி நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான அது ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை எந்த விதமான ஒரு அவசரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து நமக்கு வெளியில் வரணும்னா நமக்கு அது கண்டிப்பாக நமக்கு ஏதாவது தேவைப்படுது, அது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்னா நமக்கு என்ன தேவை தெரியுமா? விசுவாசம்ன்றது வேணும். கர்த்தர்கிட்டேருந்து நம்ம என்ன வாங்கிக்கணும்னு நினச்சாலும் சரி, அந்த விசுவாசத்தை நம்ம எப்போ வைக்கிறோமோ, அந்த நம்பிக்கையை எப்போ வைக்கிறோமோ, அப்போ கண்டிப்பாக நமக்கு அது நமக்கு கிடைக்குமாங்க. பாருங்கள், 1வது யோகானில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. 12வது வசனமாக என்ன எழுதியிருக்கு தெரியுமாங்க? அவருடைய நாமத்தில் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேருள்ளாரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லி எழுதியிருக்கோம். ஹல்லேலூயா. ஆமாம், இதை விட வேறு என்ன வேணும் நமக்கு? நம்ம எப்போ அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறோமோ, எப்போ நம்ம அவர்கிட்ட நம்ம வந்து அவர் நம்பிக்கையோடு பார்க்குறோமோ, அப்போவே நமக்கு அவருடைய பிள்ளைகளை அதிகாரம் கொடுத்துருக்காரா நமக்கு அவர். ஆமாம், பாருங்கள், நமக்காக தான் அவர் வந்து நம்மளுடைய பாவங்கள் நிமித்தம் அவர் சிலுவையில் 3 நாள் அவர் என்ன செஞ்சிருக்காரு? அவர் மரணம், அதாவது இறந்துட்டு மரணத்தை அவர் ஃபேஸ் பண்ணி அதிலிருந்து திரும்பி எழுந்து நமக்காக தான் உயிர்ப்பிட்டு திரும்பி அவர் வெளியில் வந்திருக்காரு இல்லையா? இன்னைக்கு நம்ம கூட அதை நம்பணும். ஆமாம், கர்த்தர் எனக்காக தான் அவர் அந்த கல்வரை சிலுவையில் அவருடைய உயிரை கொடுத்தாரு, எனக்காக தான் அவர் திரும்பி எழுந்தார், என்னை வந்து அவர் ரட்சிக்கிறதுக்காக தான், என்னுடைய அவசரங்களை தீர்க்கிறதுக்காக தான், நான் செய்த பாவங்களுக்காக தான் அவர் எனக்கு எல்லாமே அவர் அந்த பலியை வந்து அவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி விசுவாசத்தோடு நம்ம முன்னாடி வைக்கணும். ஆமாம், இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனை எது வேணாலும் இருக்கட்டும்ங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. என் கர்த்தர் எனக்காக தான் அவர் உயிரையே கொடுத்தார் இல்லையா, எனக்காக தான் அவர் இன்னைக்கு எல்லாத்தையுமே அவர் செஞ்சார் இல்லையா, எனக்காக தான் அவர் எல்லாமே பண்ணார் இல்லையா, எனக்கு எதுக்கு பயம், எனக்கு எதுக்கு பயம் அப்படின்னு சொல்லணும் நம்ம. நான் எதுக்காக வந்து வருத்தப்படணும், நான் எதுக்காக அழணும், நான் எதுக்காக துன்பப்படணும், நான் எதுக்காக வேதனைப்படணும்? என் தகப்பன் எனக்காக அவர் விலை செலுத்தார் இல்லையா, எனக்காக அவர் செஞ்சதுக்கப்புறம் நான் எதுக்காக வந்து வேதனைப்படணும்? நம்ம வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம துன்பப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்காக அவர் கர்த்தர் வந்து விலையை சொல்லி கொடுத்துட்டார். அவர் விலையை கொடுத்ததுனால நம்ம விசுவாசத்தோட அந்த நம்பிக்கையோட, ஆமாம் எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு இருக்கு, எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் கர்த்தரை நம்புறேன், என் தகப்பன் எனக்கு கண்டிப்பாக செய்வார், ஏன்னா நான் அவரை விசுவசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் ஏற்றுக்கிட்டு நீங்கள் எப்போ முன்னாடி அடி எடுத்து வைக்கிறீங்களோ அப்போவே உங்களுக்கு வெற்றி கிடைச்ச மாதிரிங்க.
பாருங்க, நம்ம ஆதியாகத்துல நம்ம பார்க்கலாம். 22வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா அப்ரஹாமை பத்தி நம்ம எழுதியிருக்கோம். அப்ரஹாம் இசாக்கை பத்தி. ஆமா, அப்ரஹாம் தன்னுடைய மகனை வந்து பலி கொடுக்க வேண்டிய நிலைமை இல்லையா? இது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் இல்லையா? நம்ம கிட்ட வந்து யாராவது ஏதாவது கேட்டாலே ஒரு ஜஸ்ட் ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுமா மந்திரத்துக்கு அப்படின்னாலே நம்ம வந்து 1 லட்சம் கேட்குறாங்க பாருங்க இந்த ஊழியக்காரங்க, இவங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு சொல்லுவோம் நம்ம இல்லையா? மற்றவங்க யாராவது சாதாரண அது வந்து கர்த்தருடைய விசுவாசத்துல கொடுக்கறதுன்றது வேற விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் விசுவாசம் குறைச்சலா இருக்கிறவங்களுக்கு அந்த பணம்ன்றது கூட ரொம்ப பெரிய விஷயமா தோணும் இல்லையாங்க? ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? விசுவாசத்தோட நீ எது செய்யறதுக்கு வரியோ அதை நான் கண்டிப்பா நான் உனக்கு திரும்பி அதை நான் கொடுப்பேன்றாரு. ஆமா பாருங்க, அந்த அப்ரஹாம் என்ன பண்ணியிருக்காரு? விசுவாசத்தோட தான் போனாரு. கர்த்தர் வந்து அவருடைய விசுவாசம் என்னன்னு சொல்லி அந்த வசனம் எல்லாம் நம்ம திரும்பி ஒரு தடவை படிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அங்கே என்ன எழுதியிருக்கும் தெரியுமாங்க? அவர் வந்து அவங்களுடைய வேலை செய்கிற ஆட்கள் கிட்ட என்ன சொல்லுவாரான்னு தெரியுமா? நானும் நீங்கள் யாரும் மலை மேலே வர வேண்டாம், அந்த மோரியா மலை மேலே நீங்கள் யாருமே வர வேண்டாம், நானும் என் மகனும் போயிட்டு திரும்பி வருவோம்னு சொல்லி எழுதியிருக்கோம். அந்த இடத்துல கிளியராக நம்ம படிக்கலாம். அந்த 22வது வசனம் அந்த சாப்டர் நம்ம படித்தோன்னா அந்த இடத்துல கிளியராக எழுதியிருக்கோம், நாங்கள் திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லுவார் அவர் இல்லையா? ஹல்லேலூயா. ஆமாம், எதனால அவர் சொன்னார்? அவருடைய விசுவாசம். அவர் நம்புறது யாரு? கர்த்தர் அவர் நம்புறாரு. கர்த்தர் அவருக்கு பிள்ளையை கொடுத்தாரு, திரும்பி வாங்கிக்க மாட்டாருன்னு சொல்லி அவர் நம்பினாரு. அதே மாதிரி இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஒரு பிரச்சனை நம்ம கிட்ட வந்தப்போ இந்த பிரச்சனை இருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த விசுவாசத்தை நீங்க காட்டணும். அதை நீங்க காட்டுறப்போ கண்டிப்பா அந்த காரியம் வந்து கர்த்தர் செய்து கொடுப்பாராங்க. ஆமா, என்ன தெரியுமா எழுதியிருக்கும் யாக்கோப்ல, நம்ம விசுவசிக்கிறப்ப வந்து இது கர்த்தர் எனக்கு கண்டிப்பா செய்வாருன்னு சொல்லி நம்ம நம்பினப்போ அந்த காரியம் நடக்குமா? நம்ம விசுவாசம் இல்லாம நம்ம வந்து ஜபிச்சாலும் என்ன செய்வோம்? அது வந்து காத்துக்கு வந்து அந்த தூசி எகிரி போகும் இல்லையா? அந்த மாதிரி எகிரி போயிடுமா நம்ம பண்ற ஜபம் எல்லாமே. விசுவாசம் இல்லாம ஜபம் பண்ணா அது கர்த்தருக்கு பிடிக்காதான் இல்லையா? விசுவாசத்தோட நம்ம ஜபிச்சா மட்டும்தான் அது வந்து கர்த்தருக்கு அது கிட்ட போய் சேருமா, அது அவருக்கு பிடிச்ச ஜபமா கூட இருக்குமா. ஆமா, இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ இல்லை இல்லை இது கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து மனுஷனால யாராலையும் வந்து இதை வந்து தீர்க்க முடியாது, என்னால் கூட இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாது, ஆனா என்னுடைய தகப்பனால, எனக்காக உயிர் கொடுத்தவர் என்னுடைய கர்த்தரால கண்டிப்பா இந்த பிரச்சனை என்னை வெளியில கொண்டு வர முடியும், என் கர்த்தரால கண்டிப்பா இதை செய்ய முடியும். என் குடும்ப வாழ்க்கை சரியில்லையா, நான் என் வாழ்க்கையை வந்து சரி பண்ணிக்க என்னால முடியாது, நான் வந்து என் வாழ்க்கையை வந்து என் கணவர்கிட்ட பேச முடியாது, இல்லை என் பிள்ளைங்க கிட்ட பேச முடியாது, என் மனைவி கிட்ட என்னால் பேச முடியாது, இல்லை என்னுடைய பொருளாதாரத்தை நான் வந்து உயர்த்திக்க முடியாது, ஆனால் என் கர்த்தர் கண்டிப்பாக உயர்த்துவார். என் கர்த்தர் இப்போ என்னால் வீடு வாங்க முடியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக கர்த்தரால் முடியும். உங்களால் முடியாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தரால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் விசுவாசத்தை வைங்க, நம்பிக்கை வைங்க. அப்ரஹாம் வச்சாரு, நான் என் மகனை இன்னைக்கு கொண்டு போய் நான் பலியில போறேன். பாருங்க, அந்த கடைசி நேரம் வரைக்கும் கூட அப்ரஹாம் விசுவாசத்தோட தான் அந்த கத்தியை தூக்குறப்ப கூட அவருக்கு விசுவாசம் இருக்கு. அந்த கத்தியை தூக்குறப்ப கூட ஒரு மனசுல இப்ப பேசுவார் கர்த்தர், கண்டிப்பா இந்த கத்தி வந்து என் மகனுடைய கழுத்துல விழுறதுக்குள்ள கண்டிப்பா பேசுவாருன்னு சொல்லி அவர் நம்பினாரு இல்லையா? அதை தான் கர்த்தர் பார்த்தாரு. இன்னைக்கு நீங்க கூட சரி, இந்த கடைசி நேரத்தில் வரைக்கும் கூட நீங்கள் வந்து விசுவாசத்தோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, இழந்து போகாதீங்க. அது எல்லாமே முடிஞ்சு போதுன்ற சமயத்தில் கூட சரி, ஒருவேளை முடிஞ்சால் கூட கர்த்தர் அதை புதுப்பித்து காட்டக்கூடியவராக இருக்காரு. ஹல்லேலூயா. ஆமாம், நீங்கள் எதுக்காகவும் பயப்படாதீங்க. ஜஸ்ட் நம்ம வைக்க வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமாங்க? நம்ம வந்து கர்த்தர் சொல்கிறார், உங்கள் பணம் எனக்கு வேண்டாம், உங்களுடைய சொத்து எனக்கு வேண்டாம், உங்களுடைய எதுவுமே எனக்கு வேண்டாம், என் மேலே நம்பிக்கை வைங்க போதும். என்ன சொல்கிறாரு? நம்பிக்கை வைங்க போதும்னு சொல்கிறாரு. நம்புறவங்க மட்டும்தான் வந்து அற்புதத்தை காண்பாங்களாம், நம்புறவங்க மட்டும்தான் வந்து ஆச்சரிய காரியத்தை காண்பாங்களாம். யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க வாழ்க்கையில் மட்டும்தான் வந்து கர்த்தர் காரியத்தை செய்வாராங்க. நீங்கள் நம்புங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் காரியத்தை பாருங்கள். நீங்கள் நம்பாமல் கர்த்தர் வந்து செய்யலை செய்யலைன்னு சொல்லிட்டு புலம்ப வேண்டாம். கர்த்தர் ஒரே வார்த்தை சொல்றாரு, நீ விசுவாசத்தோடு என்கிட்ட வா, விசுவாசத்தோடு வா, நான் மட்டும்தான் செய்ய முடியும், நீ நம்புறியா? யாராலையும் முடியாதுன்னு சொல்லி நம்புறியா? கண்டிப்பாக நான் அதை உனக்கு செய்து காட்டுறேன். ஆமாம், உன்னால் முடியும், இல்லை உன்னுடைய சொந்தக்காரங்களால் முடியும், இல்லைன்னா உன்னுடைய படிப்பால் முடியும், இல்லைன்னா உன்னுடைய ஞானத்தால் முடியும்னு சொல்லி இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கியா? அப்போ என்கிட்ட வராத, நீ வந்துட்டு நான் செய்யலை செய்யலைன்னு சொல்லி சொல்லாத. கர்த்தர் சொல்கிறாரு, நீ விசுவாசத்தோடு என்னால் மட்டும்தான் முடியும். உன்னுடைய ஞானத்தை விடவும், உன்னுடைய பலத்தை விடவும், உன் பணத்தை விடையும், உன்னுடைய அதிகாரத்தை விடவும், உன் சுற்றி இருக்கிற பேக்ரவுண்ட் அந்த எந்த பொலிட்டிக்கல் பவராகட்டும், இல்லைன்னா பண பவராகட்டும், எந்த பவராகட்டும், அது முடியாதது, இனி எதுவுமே யாராலையும் செய்ய முடியாது, என் கர்த்தர் மட்டும்தான் செய்வாருன்னு நீ நம்புறியா? அப்போ மட்டும் என்கிட்ட வா, நான் அதை உனக்கு செஞ்சு காட்டுறேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. இதே விசுவாசத்தோடு நம்ம கர்த்தர்கிட்ட போனப்போ கண்டிப்பாக நமக்கு அந்த காரியத்தை செஞ்சு கொடுப்பாருங்க. நம்பி ஜெபிச்சுப்போம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே, தரபஷி கலாபர பிரபஷி ஷராச சராபர பிரபஷி ஷராசஸ்வா. ஏசப்பா, ஆமா ஐயா, ஐயா அந்த விசுவாசம் ஏசப்பா நிறைய பேருக்கு இல்லை ஏசப்பா. ஐயா அது வரணும் தேவனே ஏசப்பா. ஐயா எத்தனையோ பேர் ஏசப்பா விசுவாசம் இல்லாமல் உங்ககிட்டேருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிக்க முடியாமல் ஏசப்பா ஐயா அல்லாடுறாங்க. அந்த பிரச்சனையை பார்க்குறாங்களே தவிர அதை விட உயர்ந்தவரான உங்களை பார்க்க மாட்டேன்றாங்க தேவனே ஏசப்பா. அதை பார்க்கறதுக்கு அந்த விசுவாசத்தை நீங்களே கொடுங்க ஐயா. என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் அந்த விசுவாச ஆவியை கொடுங்க தேவனே. அற்புதம் செய்யுங்க தேவனே ஐயா. மேலும் மேலும் உயர்த்துங்க தேவனே. அற்புதத்தை காண்பிக்கும் தேவனா இருப்பீங்க தேவன் நீங்க. ஆமா ஐயா, ஐயா எல்லா பிள்ளைங்களுக்கும் அற்புதத்தை காண்பீங்க. உங்க ஆசீர்வாதத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க ஐயா. ஐயா உங்களால் முடியாது ஒண்ணுமே இல்லை. கண்டிப்பா நீங்க செய்து முடிக்கவரா இருப்பீங்க தேவன், முடிப்பவரா இருக்கீங்க தேவனே. தரபஷி கலாபர பிரபஷிஷராசஸ்வா. பரிசுத்த ஆவியானவரே ஐயா, கண்டிப்பா நீங்க எல்லாரையும் ஆசீர்வதிச்சு அவங்க அவசரங்கள் ஐயா, எந்த வியாதியில இருந்தாலும் அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க ஐயா. ஐயா ஐயா ஏசப்பா ஐயா பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்து விடுதலை கொடுங்க, எல்லாத்துலேருந்துமே விடுதலை கொடுங்க தேவனே ஐயா. உங்களால் முடியாததுன்றது ஒண்ணுமே இல்லை ஐயா. கண்டிப்பா உங்களால் முடியும் தேவனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிச்சயமாக நீங்க செய்து முடிப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். Praise the Lord.